vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பூரம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு சுப பலன்களை வழங்குகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு சங்கடங்களையும் சில படிப்பினைகளையும் தருகிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஒரு மனிதர் அனைத்து, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களாலும் நன்மைகள் பெறுகிறார்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் இவர்களுக்கு சுப பலன்களை வழங்குகிறார்கள், எல்லா விதத்திலும் வாழ்க்கையில உறுதுணையா இருக்கிறாங்க, நல்ல நட்போடு பழகுறாங்க. ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் எவ்வளவு நாம் சரியாக இருந்தாலும் அவர்களோட நமக்கு ஒத்து போகிறதே இல்லை. அவர்களால் சின்ன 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 சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படுகிறது, நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. வாழ்நாளில் மறக்க முடியாத அளவுக்கு சில வழிகளை ஏற்படுத்தக்கூடியவர்களாக ஒரு சிலர் அமைஞ்சிடுறாங்க. அந்த அடிப்படையில இந்த பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை என்னென்ன மாதிரியான நற்பலன்களை இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களால் பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சங்கடங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதையெல்லாம் பற்றி இந்த வீடியோல நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு. முதல்ல நாம பார்க்க போற நட்சத்திரம் பரணி மற்றும் பூராட நட்சத்திரம். இவர்களை பொறுத்தவரை அன்புமிக்க நல்ல உறவுகளாகவும் இவர்களை போன்ற குணாதிசயம் உள்ளவர்களாகவும் கருத்து ரீதியாக ஒருவரை ஒருவர் ஒத்து போகக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். பூர நட்சத்திரத்துக்கு மிக அற்புதமான உறவு அப்படின்னு சொன்னோம்னா பரணி நட்சத்திரமும் பூராட நட்சத்திரக்காரர்கள். இவர்களோடு அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர்கள், எல்லா நல்லது கெட்டதிலையும் இவங்க கூட இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளாக இவர்கள் அமையக்கூடியவர்கள், அதாவது இவர்களுடைய கர்ம தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள். இவங்களை பொறுத்தவரை நாம ஏதாவது இவங்கள்ட்ட ஒரு தீர்வை நோக்கி ஒரு ஆலோசனை கேட்டோம் அப்படின்னா குழப்பி விட்டுருவாங்க. காரணம் என்னன்னா, மாற்று சிந்தனையில் யோசிக்கக்கூடியவர்கள் இவர்கள் கிடையாது. ஏன்னா உங்களை போலவே யோசிக்கக்கூடியவர்கள், உங்களுடைய கருத்தோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் மாத்தி யோசிக்கிறவங்களாலதான் உங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுக்க முடியும். அப்ப இவர்களோடு அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நீங்கள் பழகலாம். ஆனால் ஆலோசனை கேட்கறது இவங்களை முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்தாது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நண்பர்களாகவும் உறவுகளாகவும் இவர்கள் அமையக்கூடியவர்கள். வாழ்க்கையில நீங்கள் அடையக்கூடிய செல்வத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர்கள்.
நிறைய வருமான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய வெற்றிக்கு துணையா இருப்பாங்க. பல்வேறு பண உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க கூட ஒரு பண பரிமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அனைத்து சுப காரியங்களும் இவர்களால உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழல் அமையலாம். இவர்கள் அதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பார்கள், அதனோடு துணை நிற்பார்கள். அதே போல பார்த்துக்கிட்டோம்னா துக்க காரியங்களிலும் இவர்கள் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கக்கூடியவர்கள், நல்ல சிந்தனை உங்களுக்கு ஏற்படுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள், முற்புறவி புண்ணியத்தால் கிடைத்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். உங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நண்பர்கள். இவங்க உங்களை பயன்படுத்திப்பாங்க, உங்களை பயன்படுத்தி காரியங்களை சாதிச்சுப்பாங்க. உங்க கூட விசுவாசமான அன்போட இருப்பாங்க. இருந்தாலும் கூட உங்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். ஆனா அவர்களை நீங்க அந்த அளவுக்கு பயன்படுத்த முடியாது. உங்களை அதிகப்படியாக பயன்படுத்தக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் கெடுதல் செய்ய மாட்டாங்க. ஆனாலும் உங்களை பயன்படுத்திப்பாங்க, அவ்வளவுதான். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அழைச்சிட்டு போறவங்க. எல்லா சூழ்நிலையிலையும் பல்வேறு வாய்ப்புகளை, நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள் இவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் உங்களுக்கு அறிவுசார் நண்பர்கள். ஒரு விஷயத்தை நீங்க உங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா பல மடங்கு அதை ஆய்வு செய்து உங்கள்கிட்ட அதை பத்தின ஒரு விளக்கத்தோட உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. நல்ல ஆலோசகர்களா உங்களுக்கு இருக்கக்கூடியவங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையும் நல்ல ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு வழங்குவாங்க. வளர்ச்சிக்கான வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர்கள். புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவங்க. பண உதவி செய்யக்கூடியவங்க. நீங்க பர்சனலா சில விஷயங்களை பகிரணும்னா இவங்கள்ட்ட பகிரலாம். அந்த அளவுக்கு மிக நெருக்கமான நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க. குடும்ப நண்பர்களா அவங்க கூட பழகக்கூடியவங்க. எல்லா நிலையிலும் நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிக அற்புதமான நண்பர்களாகவும் உறவுகளாகவும் இருக்கக்கூடியவர்கள். உங்களை நம்புவாங்க, உங்களுடைய திறமையை நம்புவாங்க. உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உங்களை தலைவனாக்கி அழகு பார்க்கக்கூடியவர்கள். உங்களுடைய தலைமைக்கு துணையாக நிற்கக்கூடியவர்கள். தொழில் சார்ந்த வாய்ப்புகளை உங்களுக்கு அதிகம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பண உதவியும் செய்வாங்க உங்களுக்கு. நிறுவனத்துல இவங்க மேனேஜர் லெவல்ல இருந்தாங்கன்னா உங்களை நம்பி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. கம்பெனியோட ஓனர் இந்த நட்சத்திரக்காரர்களா இருந்தாங்கன்னா உங்களை நம்பி கம்பெனியையே ஒப்படைப்பாங்க. எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நம்பக்கூடியவர்கள். புதிய புதிய வாய்ப்புகள் இவர்கள் மூலமா கிடைக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது லைஃப்ல. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம் மூலம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நண்பர்கள். உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலையும் உங்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடியவர்கள்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு துணிஞ்சு போன் அடிக்கலாம், அந்த எமர்ஜென்சிக்கு ஓடி வருவார் அப்படின்னா இந்த நண்பர்கள் தான் உங்களுக்கு. பண பரிவர்த்தனையை தவிர்த்து எல்லா சூழ்நிலையும் உங்க கூட ஒரு நல்லுறவு வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். பண பரிவர்த்தனை இவங்க பண்ண மாட்டாங்க அவங்க கூட, ஆனா எல்லா சூழ்நிலையிலும் உங்களோட இருக்கக்கூடியவர்கள், உங்களை பத்தின ஒரு பெரிய விளம்பரம் கொடுக்கக்கூடியவர்கள், உங்களுடைய நல்ல குணங்களை ஊருக்கு சொல்லக்கூடியவர்கள், உங்களுடைய நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்தி கொடுக்கக்கூடியவங்க. தனக்கு நண்பர்களா இருக்கிற எல்லார்ட்டையும் உங்களையும் அறிமுகப்படுத்துவாங்க. இவர்கள் கொடுக்கிற தொடர்பு உங்களுக்கு வாழ்க்கையில பயன்படும். உணர்வு ரீதியான நண்பர்கள் உங்களை பத்தி புரிஞ்சு வச்சிருப்பாங்க. நீங்க திட்டினாலே இவங்க கோவிச்சுக்க மாட்டாங்க, ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டு நாள் கோபமா இருப்பாங்க, மூணாவது நாள் அவங்களே வந்து பேசுவாங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களை எதிரியாக பார்க்காதவர்கள். வருத்தம் வெளிப்படுத்துவாங்க, ஆனாலும் அது பெருசா இருக்காது, மனசுல விட்டுருவாங்க திரும்ப. ஆத்மார்த்த உறவாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை கொடுக்கணும்னா இவர்களால தான் முடியும். உங்களுக்கு எதில் தைரியம் குறைவாக இருக்கிறதோ அந்த விஷயத்துல உங்களை தைரியப்படுத்துறது இவங்க தான். இவர்களால நல்லது நடக்கும், சம்டைம்ஸ் கெட்டது நடக்கும். சங்கடத்தை ஏற்படுத்திடுவாங்க. நேரடியா இவங்க ஏற்படுத்த மாட்டாங்க, இவங்க செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு வேற ஏதாவது ஒரு சங்கடத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடும். இவர்களோடு சென்று ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா அந்த வாய்ப்பு நம்மளை விட்டு தவறி போகும், அது தப்பா போய் கூட முடியலாம். இவர்களுடைய வழிகாட்டுதலை நீங்க முழுமையா ஃபாலோ பண்ணீங்கன்னா சில நேரங்கள்ல அது ரிஸ்க் ஆயிடும். இவர்களோட வழிகாட்டுதலை நீங்க பயன்படுத்தலாம். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ஃபில்டர் பண்ணணும். அவர்கள் கொடுத்த ஐடியாவை நீங்க ஒரு தடவை உங்களுக்கு சரிப்பட்டு வருமான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யணும். அப்படியே முழுமையா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இவங்க ஐடியா மற்றவங்களுக்கு செட் ஆகலாம், ஆனா உங்களை பொறுத்தவரை நீங்க அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்துக்கிட்டு நீங்க செய்யறதுங்கிறது ரொம்ப நல்லது. மற்ற எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல நண்பர்கள் தான். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள். இவர்களுமே உங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள் தான். இருந்தாலும் உங்களை அலட்சியமாக பார்க்கக்கூடியவர்கள். உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைப்பாங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு விஷயம் பத்தாதுன்னு நினைப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை நீங்க அவங்களுக்கு ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி காரியங்களை ரொம்ப இலகுவா கடந்து போறவர்கள், செய்ய மாட்டாங்க. காரணம் சொல்லுவாங்க ரொம்ப ஈஸியா அவங்கள்ட்ட. இவர்களை நம்பி நீங்க ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம். பொறுப்புகள்லாம் இவங்கள்ட்ட கொடுக்க கூடாது. இவர்கள்ட்ட உதவி கேட்கணும். நீங்க இந்த உதவி கொஞ்சம் செஞ்சு கொடுங்கன்னு. எனக்கு இத்தனை தேதிக்குள்ளார வேணும், இத்தனை நாளுக்குள்ளார வேணும்னு ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அதையும் அலட்சியப்படுத்துவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இவர்களை எந்த அளவுக்கு பக்குவமா பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு பக்குவமா பயன்படுத்திக்கலாம். இவர்களை நீங்க பிஏவா வச்சிருந்தீங்கன்னா வேலை வாங்க முடியாது. உங்க கம்பெனில இருக்கக்கூடிய லேபர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகம் இருந்தாங்கன்னா உங்களால ரன் பண்றது கஷ்டம். ஏன்னா உங்க கண்ட்ரோல்ல இருக்க மாட்டாங்க. அதனால இவர்கள்லாம் கொஞ்சம் நிதானமா தான் நீங்க ஹேண்டில் பண்ணணும். எல்லா விதத்திலும் திறமைசாலிகள், எல்லா விதத்திலும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியான பணியை செய்யக்கூடியவர்கள். அந்த அவுட்புட் இருக்கும், ஆனா அந்த மெத்தடாலஜி அப்படிங்கிறது தப்பா இருக்கும். இவங்கள்ட்ட வேலை வாங்குறது உங்களுக்கு கஷ்டமா போயிடும், அது பெரிய தலைவலியா இருக்கும். அதனால இவங்களை பொறுத்தவரை என்னன்னா பக்குவமா இவர்களை அணுகிக்கணும். இவர்களை நம்பி முழு பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் தான் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமான மனிதர்கள். பல்வேறு கவலைகளை உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடியவர்கள், நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நல்ல நண்பர்களா இருப்பாங்க, திடீர்னு துரோகிகளா மாறிடுவாங்க. எதிரியா இருந்தா கூட பிரச்சனை இல்லை, துரோகிகளா மாறிடுவாங்க. உங்களை பத்தி அவதூறு பேசக்கூடியவர்கள். உங்க முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, உங்க பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. உங்களை அதிகமா விமர்சிப்பாங்க. உங்க கூடவே இருந்து உங்களை சங்கடப்படுத்துவாங்க. உங்க கூடவே இருந்து உங்களை காலி பண்றதுக்கான அத்தனை வழியும் செய்யக்கூடியவர்கள். நீங்க என்னதான் அவர்களுக்கு நல்லது செஞ்சாலுமே உங்களுக்கு அவங்களுக்கும் ஒத்து போகாது. அது ஏன்னே தெரியாது. இவர்கள் மற்றவங்களுக்கு நல்லவங்களா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு பொறுத்தவரை இவர்கள் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி செட் ஆகாது, ரெண்டு பேருக்கும் பொருந்தாது. அப்ப ரொம்ப சங்கடப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இவர்களை நம்பி நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது பெரிய சிக்கலை கொண்டு போய் விட்டுரும், உங்களை மாட்டி விட்டுருவாங்க. இவர்கள்கிட்ட உங்களை பத்தின ரகசியம் எதையும் சொல்லக்கூடாது. நல்லவர்கள் போலவே உங்கள்கிட்ட ரகசியத்தை கேட்டுருவாங்க, ஆனா அதை அடுத்தவர்கள்ட்ட சொல்லிடுவாங்க. இவர்களை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா அந்த காரியம் தோல்வியில தான் முடியும். இவர்கள் உங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். உங்களை பயன்படுத்திக்கிட்டு சிக்கல் வந்து அவங்கள மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. தனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா விட்டு விட்டு ஓடக்கூடிய நண்பர்கள் இவங்கெல்லாம். இல்ல உங்களை இழுத்து மாட்டி விட்டுட்டு இவங்க தப்பிச்சிருவாங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு சரியான உறவுகள் இவங்க கிடையாது. இந்த நட்சத்திரத்துல திருமணம் செய்யக்கூடியவர்கள் வாழ்க்கையில நிறைவில்லாத ஒரு சங்கடமான வாழ்க்கையை வாழக்கூடிய சூழல் ஏற்படுது. நடைமுறையில பாக்குறோம் நிறைய. யாரெல்லாம் வாழ்க்கையில கர்ம ரீதியான சில சங்கடங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் புரிஞ்சுட்டு ரொம்ப சங்கடப்படுறாங்க லைஃப்ல.
வாழ்க்கையில ஒரு முழுமை அடைய முடியாத நிலையோடு போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல அவங்க வாழ்க்கையில ஒரு முழுமை அப்படிங்கிறது இருக்க மாட்டேங்குது, ரொம்ப சங்கடப்படுறாங்க. இந்த யாரோடு பழகலாம், யாரிடம் சற்று தள்ளி இருப்பது நல்லது அப்படிங்கிற இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, இந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் எங்கெல்லாம் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வீடியோ பதிவு. இது பிசினஸ் மேனுக்கு, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எல்லா விதத்திலும் பயன்படக்கூடிய வீடியோவா இருக்கும் இது. இதை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவங்கள் ஏதேனும் இருப்பின் மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க, அது மற்றவங்களுக்கும் பயன்படக்கூடியதா இருக்கும். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சில கிரகங்களுடைய அமைவினால் சிற்சில நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு நல்ல உறவுகளாக அமையலாம். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.